முழுக்க முழுக்க போகரால வடிவமைக்கப்பட்ட இந்த நவபாசான இந்த ரசாயன சிலைக்கு பின்னால இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன? இதே மாதிரியான சிலைகள் வேற எங்கேயாவது இருக்குதா? போகர் நவபாசானத்துல முதல்ல ஏன் ஒரு சிலையை செஞ்சாரு? அதுவும் ஏன் முருகனுடைய வடிவத்துல செஞ்சாரு? மற்ற எந்த தெய்வங்களும் இல்லாம ஏன் முருகனுடைய வடிவத்துல அப்படி ஒரு சிலையை செஞ்சாரு? மலையாளிகளுடைய கூட்டமானது பழனி மலையில தமிழர்களுக்கு ஈக்குவலா வந்துகிட்டு இருக்கே, ஏன் மலையாளிகளுக்கு இந்த பழனி முருகன் மேல, மற்ற கோயில்களுக்கெல்லாம் பெருசா வரமாட்டாங்க, இந்த பழனி முருகனை மட்டும் ஏன் அவங்க குறிப்பா கூட்டம் கூட்டமா வந்து பார்த்துட்டு போறாங்க? அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய காரணம் என்னன்னு பார்க்க போறோம். இதையெல்லாம் தாண்டி அறுபடை வீட்டுல ஒரு வீடாக பழனி மலை இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லி வந்தாலும் அறுபடை வீட்டுக்குள்ள பழனி மலையே வராது. ஆவினன்குடின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பழனி மலையுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி தான் அந்த அறுபடை வீட்டுக்குள்ள ஒரு படை வீடா வருது அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய ஆதாரம் என்ன? அது மட்டும் இல்லாம பழனி மலையானது மூணாவது படை வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனுடைய படை வீடுகளை வருஷப்படுத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா இருக்கிறதுலயே சின்ன பையனாவே அவங்க அப்பா அம்மா கிட்ட கோவிச்சுக்கிட்டு பழத்துக்காக, ஞான பழத்துக்காக கோவிச்சுக்கிட்டு பழனிக்கு அவர் வந்து சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னா முதல் படை வீடு அப்படின்னு தானே பழனி மலையை சொல்லணும். ஆனா பழனியை முதல் படை வீடா வைக்காம குமரனாக அசுரனையெல்லாம் கொன்னு முடிச்சு கல்யாணம் முடிச்ச அந்த திருப்பரங்குன்றத்தை ஏன் முதல் படை வீடுன்னு சொல்றாங்க, பழனியை ஏன் மூணாவது படை வீடா சொல்றாங்க? இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய காரண காரியங்கள் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்க போறோம். அப்புறம் நம்மெல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த பஞ்சாமிர்தத்துக்கு ஏன் இப்படி ஒரு பேர் வந்துச்சு? முருகப்பெருமானுடைய கருவறைக்குள்ள சிதம்பர ரகசியம், சிதம்பரம் நடராஜர் கோயில்ல எல்லாம் சிதம்பர ரகசியம்னு சொல்லி ஒரு பெட்டி வச்சிருப்பாங்களே, அப்படி ஒரு பெட்டியானது பழனி முருகப்பெருமானுடைய கருவறைக்குள்ளையும் இருக்குது. அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு? அபிஷேக பிரியன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பழனி முருகப்பெருமானுக்கு அபிஷேகமானது அவருடைய தலையில இருந்து பாதம் வரைக்கும் முழுக்க நடக்காது. அதுல நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு. பஞ்சாமிர்த அபிஷேகம் எல்லாம் பண்ணும்போது அவர் தலையில அப்படியே வச்சு உடனே தூக்கிடுவாங்க. எப்படி முருகனுக்கு அபிஷேகம் பண்றதுலயே ஏன் இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்கு? இப்படிப்பட்ட முக்கியமான கேள்விகளுக்கெல்லாம் பதில் தேட போறோம். அதே சமயத்துல முருகர் எப்படி இங்க வந்தாரு, முருகர் வர்றதுக்கு முன்னாலேயே இங்க பழனி மலைன்னு சொல்லி இந்த மலை எப்படி உருவாச்சு, போகர் எப்படி இந்த முருகப்பெருமானுடைய சிலையை செஞ்சாரு அப்படின்னு இந்த நீண்ட நெடிய வரலாறை பொறுமையாக விலாவரியாக இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும் போது இவ்வளவு நாளா பழனி முருகனுடைய வரலாறு அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சதை தாண்டி ஏகப்பட்ட புது விஷயங்களை நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இப்போ வாங்க.